ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிராக்டர் தான் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, ஒரே ஓனர் தான். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருப்பூரில் தான் இருக்குது. ஒரே ஓனர் தான், வண்டி மட்டும் தான் கொடுக்குறேன்னு இருக்காப்புல. இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் பார்த்துங்க, முன்னாடியும் பின்னாடியும் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. எந்த வேலையுமே இல்லை, ஒரிஜினல் பெயிண்டிங்கில் தான் இருக்குது, ரீபெயிண்டிங்லாம் கிடையாது. இந்த வண்டியில் டாப் வராது, பம்பர் வரும். இந்த வண்டியில் எந்த வேலையுமே இல்லை, ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டி பார்த்துங்க, பேட்ரியும் புதுசு மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. வண்டி ஒரிஜினல் பெயிண்டிங்கில் தான் இருக்குது. வண்டி சீட்டு கவரு கம்பெனி கம்பெனி கவர் தான் போட்டிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. கவரு, சீட்டு கவரு. வண்டி செல்ஃப் மோட் வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டி சேறு ஓடாத வண்டி. இந்த வண்டியை பொறுத்த கேட்கக்குள்ள கேட்ட விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா சொல்லிருக்காப்புல. இன்சூரன்ஸு காண்டில் இருக்குன்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டி கம்மி பட்ஜெட்லாம் வருது, வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு வருது சேல்ஸுக்கு. இந்த கஸ்டமர் நம்பர் வந்து கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சி விட்றேன், கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. வண்டி ஓகேன்னு சொல்லிட்டிங்கன்னா வெறும் வண்டிக்கு ரெண்டாயிரரூவாய்க்கு டீசல் போட்டு தரேன்னு சொல்லிருக்காப்புல. கஸ்டமர்னால் முடிஞ்சனால செல்ஃப் மோட்ரு புதுசு தான் போட்டிருக்காப்புல. நார்மல் ஸ்டேரிங் தான், பவர் ஸ்டேரிங் வராது இந்த வண்டிக்கு. இந்த வண்டியில் ஆயில் பிரேக் வரும். இந்த வண்டியில் ஸ்டேரிங் வேலை பார்த்துருக்குன்னு சொல்லிருக்காப்புல. ஸ்டேரிங்கும் வண்டியில் எந்த வேலையுமே இல்லை, தொலி ஓடாத வண்டி, ஒன்லி டெய்லர் மட்டும்தான் ஒன்று வண்டி. பார்த்துங்க, தெளிவாக ஒரிஜினல் பெயிண்டிங்கில் இருக்குது. இந்த வண்டி கிடைக்காது ஒரிஜினல் பெயிண்டிங்கில். ஹவர்ஸும் கம்மியாக தான் அவர் ஓடி இருக்குது. வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இந்த வண்டி, கம்மியாக தான் ஓடிருக்கு. சும்மா நியூஸ் கோழி பண்ணையில் தான் இருக்குது இந்த வண்டி. கோழி பண்ணைக்காண்டி வாங்கின வண்டி தான் அது. கம்மியான பட்ஜெட்டில் தான் இருக்குது. பார்த்துக்குங்க, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு வண்டி தெளிவாக இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் இந்த வண்டியை பார்த்து பேசி முடிச்சுக்குங்க. நம்ம சேனலில் ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்களோட tractor, trailer, tipper, two wheeler, car எதுவும் சேல்ஸ் பண்ணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நம்பர் அனுப்பிச்சிடுறேன். பாய்.